திருச்சிற்றம்பலம். நாம் இன்று புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஒதியம்பட்டு என்ற ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ வண்ணாரபரதேசி சித்தர் சாமிகள் ஜீவசமாதி மகா குரு பூஜையான இன்றைய தினம் அவரை தரிசிக்க வந்திருக்கிறோம். மகானுக்கு இன்றைக்கு மகா குரு பூஜையானது விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவருடைய சிறப்பை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். மகான் அவர்கள் 2011ஆம் ஆண்டு ஏற்பட்ட தானே புயல் மிகப்பெரிய புயலாக அமைந்தது. சென்னையிலிருந்து புதுச்சேரி கடலூர் வழியாக பலத்த காற்று வீசியது. அதன் காரணமாக பல்வேறு மரங்கள், பல்வேறு மின்கம்பங்கள், பல்வேறு வீடுகள் என அனைத்தும் பலத்த சேதாரணம் ஏற்பட்டது. ஆனால் சித்தர் ஜீவசமாதி இடத்தில் அமைந்துள்ள இந்த மரங்களை பாருங்கள். இந்த மரத்தின் ஒரு கிளையை கூட தானே புயலால் தகர்த்து எறிய முடியவில்லை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மகான் தான் ஸ்ரீ வண்ணாரபரதேசி சித்தர் சாமிகள் அவர்கள். இங்க பாருங்க, இந்த மரம்லாம் தானே புயல்ல எந்தவித சேதாரமும் ஏற்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய வீடு வீடாக சென்று மக்களுடைய அழுக்கு துணிகளை துவைத்து கொடுத்து கர்மாக்களை போக்கியவர் மகான். அதனாலே இவருக்கு வண்ணார பரதேசி என்ற பெயர் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் வில்லியனூர் வில்வவன காடாக இருந்தபோது அந்த காட்டினுள் மகான் அவர்கள் கை வேறு கால் வேறு தனித்தனியாக தலை வேறு என்று தனித்தனியாக இருந்துள்ளார்கள். அப்போது மாடு ஆடு மேய்ப்பவர்கள் பார்த்து ஊர் முழுவதும் மகானுடைய சிறப்பை தெரிவித்து அனைத்து பக்தர்களும்
ஐயா தொடங்கலாமா?
அன்று முதல் மகானை போற்றியுள்ளார்கள். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த மகான் சித்தர் பீடத்தை மகா குரு பூஜையை நாம் இப்போது தரிசிக்கிறோம் நேரலையில்.
அவங்க முடிச்சிட்டாங்களா கேளுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சொல்லுங்க.
இப்ப உன் வண்டி வந்துருச்சு அங்கிட்டு. யார் எடுத்துட்டு வந்தா?
நிறைய மந்திரம் இருக்குது, இது மட்டும்தான் மகா மந்திரம். எந்த மந்திரமும் குறைவு என்று எண்ணக்கூடாது. வள்ளல் பெருமான் நமசிவாய மந்திரத்தை சொல்லித்தான் மரணம் இல்லா பெருவாழ்வை பெற்றார்கள். அவங்க நமக்கு கொடுத்ததுதான் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி என்ற மகா மந்திரம். அஞ்சன எட்டன ஆறன நான்கன மூன்றொரு மறைமுறை மொழியும் மந்திரம். எது எதுமா? சிவாய மந்திரம், நமசிவாயம். யார் சொல்லுது நமசிவாய மந்திரம்? யார் சொல்லுது? உலகிலேயே ஒரே அருளாளர் நமக்கென மந்திரத்தை சொன்னவர் வள்ளலார் மட்டும்தான். வேதத்திலே இருக்குது நமசிவாய மந்திரம், வேதத்திலே இருக்குது.
உள்ள போக முடியாது, லைன் வெட்டி வச்சுக்கிறாங்க.
திருவாசகம் தெரியுமா?
அந்த லைன்ல தான் வரணும் போயிட்டு.
எப்படி பாட்டுமா திருவாசகம்? பாட்டு எத்தனை கேட்கலாம், பதிகம் 50 பக்கம்ன்றீங்க. பாட்டு எத்தனை? 6 5 6 6 மாமி 656 பாடல்கள், 51 பதிகம். இல்ல ஒரு கணக்கு இருக்கா? கணக்கு.